கவாடம் திறந்ததும் கண் திறப்பார்களே வெளியே வருவார்களே புன்னகைப்பார்களே பின்னர் பேசுவார்களே கொண்டு வந்தீர்களா என்று கேட்பார்களே சென்ற வருடம் வந்து திரும்பிய போது அடுத்த வருடம் வரும்போது அதனுடன் வருவோம் என்றல்லவா சொல்லி திரும்பினோம் இப்போது என்ன சொல்ல போகிறோம் இந்த வருடமும் கட்டி விளக்கேற்றி வாசமலர் தூவி அந்த பாடலையும் பாடுவதற்கான சம்பிரதாய கிருதிகளுக்கானதா இந்த கியூ வர்களாக குறு வெற்றி கைகளுடன் போவது எத்தனை வெக்கம் சுடரேற்றி திரும்பும் போதுதான் அவர்கள் வாய் திறப்பார்கள் சுட்டரிக்கப் போகிறது அவர்களின் எங்கே தமிழீழம் என்னாச்சு தமிழீழம் எதிரொலிக்கப் போகும் அசரீரிகைக்கு எங்களிடம் என்ன பதில் உண்டு மாவீரர் நாள் சம்பிரதாயங்களுக்குள் இருக்கிய சடங்கு நாள் அல்ல திருவண்ணாமலை சோதி பெருநாள் அல்ல இத்தனை பேரையுமா இழந்தோம் என்று இறங்கியாலும் நாளும் அல்ல இன்னும் சொல்வதானால் இது அவர்களுக்கான நாள் அல்ல எங்களுக்கான நாள் துயிலுமில்ல வாசல் கடக்கும் ஒவ்வொரு தடவையும் உள்ளே ஏதோ ஊதி பெருக்கிறதே அதற்கான நாள் கல்லறைகளில் வெயில் விழ காணும் போது ஓடிப்போய் கூற விரிக்க சொல்கிறதே அதற்கான நாள் எத்தனை பிள்ளைகளை எத்தனை எத்தனை விதமாக கொடுத்தோம் நரம்புகளில் நஞ்சு ஊறியதாய் மேனி எங்கும் கந்தகம் பூசியதாய் கூட்டி அள்ளி வந்த சதைக்குரியர்களாக மகை மாதிரிக்கு எத்தனை வழியில் கொடுத்தோம் இன்று மௌரத்தில் உறைந்து கிடக்கிறது பிள்ளைகளின் தொட்டில் பரப்பு நேரம் நொடிகளாக கரைய சுற்றம் விளக்கேற்றத் தொடங்கிறது மகனே மகளே சூழலில் வலிகிறது பிரிவின் கருதி கருவரை தாங்கிய உறவல்லவா அது பிள்ளைகளின் திருமுகம் தேடுகிறது மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் தமிழ் மீது உறுதி நெஞ்சு உருக்கி உள்ளே நெருப்பேற்றி விடுகின்ற அந்த பாடலும் தொடங்குகிறது இனித்தான் கல்லறைகள் கதவுகள் திறக்கும் இனித்தான் வெளி மலர்த்தி வெளியே அவர்கள் வருவார்கள் அம்மா அப்பா என தொடங்கி தோழரே தோழியரே என நீண்டு வழக்கத்தில் உள்ள அத்தனை உறவும் சொல்லி அசரீதி போல அவர்கள் அழைப்பது கேட்கும் வெளிமூடி விதிர் விதித்து நிற்பவர் முன்னே அவர்கள் வருவார்கள் வருவார்கள் வந்து தொடுவார்கள் கட்டி அடைப்பார்கள் பழைய இரமுகிட்டு சிரிப்பார்கள் இக்கிய தமிழீழம் என்னாச்சு தமிழீழம் திரும்பும் போதுதான் கேட்பார்கள் இந்த முறையும் பதிலற்றவர்களாக பந்தமேற்ற போவது எத்தனை பாவம் எத்தனை குற்றம் சாட்சிக்கு வைக்கப்பட்டவை அல்ல இந்த கல்லறைகள் இவை சாட்சிக்கு வைக்கப்பட்டவை என்பதை கணக்கில் எடுக்கவும் தாகம் சுமந்தவரின் வாசலில் நின்று சத்தியம் செய்யும் போது உண்மை மனிதராய் ஒளிர வேண்டும் அழகான கவிதைகளும் பாடல்களும் அனல் மூட்டும் பேச்சுக்களும் அல்ல அவர்கள் வேண்டி நிற்பது அழுது அழுது விதைத்த அழகு மேனிகளின் மீது உறுதி எடுத்ததை நினைவிற்கொள்வோம் உயிராய் வழியனுப்பி சடலமாய் வெளியில் எடுத்த காலத்தை நினைவிற்கொள்வோம் தீரா கனவுகளுடன் திரிந்த காலத்தை இன்று தொலைத்தாவிட்டோம் சகல ஊத்தகளை உறைஞ்சிக் கழுவி உண்மை மனிதராக கல்லவர்களுக்கு முன்னே நினைப்போம் அவர்கள் முகம் பார்த்து முறுவல் செய்வோம் உங்கள் கனவுகளை நெஞ்சில் புதைத்தே உறுதி சொல்வதாய் சொல்வோம் தாய் மீதும் தமிழ் மீதும் தலைவன் மீதும் உங்கள் கலவை மீதும் கனவுகின் மீதும் சொல்லும் உறுதியுடன் தொடர்வோம் என பயணம் எனச் சொல்லி வெளியே வருவோம் சுமை குறைந்தது போலவும் நமக்கு நாமே புதியவர் போலவும் தெரிகிறதாம் ஆம் அதுதான் இதுதான் வழி இனிதான் பயணம் இதுதான் வழி இனித்தான் பயணம்